இப்போ நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கில் ஃபஸ்ட்டு கிளாஸில் என்ன பார்த்தோம்னா பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறத பார்த்தோம், டீட்டெயில்டாக பார்த்தோம். நேரடியாக நம்ம உடம்பளவில் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் வந்து முக்கியமாக நம்ம அளந்து எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ப்ளவுஸில் அஞ்சு வகை கழுத்து இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன கழுத்துனா ஷோல்டர். இப்போ ப்ளவுஸ்னால் எப்படி இருக்குங்கிற ஸ்ட்ரக்சர் இதுதான், பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர். ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதோடைய நம்மளுக்கு பின்பக்கம் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாடலில் தான் இருக்கும். அதோடைய ஸ்ட்ரக்சர் தான் இது, ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே மடிச்சடிக்கிறதுக்காக விடுவோம். இது பேக் பார்ட்டுடைய ஸ்ட்ரக்சர். மேலே வந்து ஷோல்டர், இது வந்து ஷோல்டர், இதுவும் ஷோல்டர், இது வந்து முழு ஷோல்டர். இங்கிருந்து இங்கே இருக்கக்கூடிய லென்த் வந்து எவ்வளோனா முழு ஷோல்டர் அகலம். நெக்ஸ்ட் வந்து இது ஆம் லென்த். இந்த வளைவு வந்து என்னென்னா ஆம் லென்த், ஆம்கோல் சுற்றளவு. இதுவும் வந்து ஆம் லென்த். இது வந்து லெஃப்ட் ரைட் அப்படின்னு ரெண்டு பக்கமும் ஆம்லோட லென்த். நெக்ஸ்ட் வந்து கழுத்து அகலம். இது வந்து கழுத்து, இங்கே தான் வந்து மார்க் பண்ணுவோம். ப்ளவுஸ் வந்து இது விரித்து வச்சோம்னா நம்மளுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸுடைய வரைபடம் வந்து இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ரெண்டாக மடித்து போட்டதுக்கப்புறம் கிளாத்தில் வந்து நம்ம மடித்து போடுவோம் இல்லையா, லைனிங் கிளாத்தில் லைனிங் கிளாத்தில் ரெண்டாக மடித்து போட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டாக மடித்து போட்டிருப்போம். இப்போ துணியை வந்து இப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து இதுதான் வந்து உங்களுக்கு துணி, இதுதான் வந்து துணின்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்படி தான் லைனிங் கிளாத் நமக்கு கொடுப்பாங்க. இங்கே ஃபோல்டிங் இருக்குது, ஆப்போசிட்டில் கரைப்பகுதியாக இருக்கும். அதாவது ஓப்பனாக இருக்கும், இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும், கரைப்பகுதியாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஃபோல்டிங்காக இருக்கும். ஓகேங்களா. இது வந்து ஒரு கிளாத். நெக்ஸ்ட் கீழே பிசுறாக இருக்கும், மேலேயும் பிசுறாக இருக்கும். இது ஒரு மீட்டர் கிளாத் நம்மளுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு எண்பது பாயிண்ட் வேணும்னா எண்பது பாயிண்ட் கொடுப்பாங்க, ஒன் மீட்டர் வேணும்னா ஒன் மீட்டர் கொடுப்பாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து கிளாத்து வந்து வாங்கணும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் உங்களுக்கு பாடி வந்து தேர்ட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா தேர்ட் இப்போ டுவெண்ட்டி எயிட் அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எண்பது பாயிண்ட்டே போதும். எண்பதுலேருந்து தொண்ணூறு பாயிண்ட் டிசைனை பொறுத்து வந்து நம்ம கிளாத் வந்து அதிகமாக வாங்கணும். சப்போஸ் முப்பத்தி மே முப்பதுக்கு மேலே இருக்கிற பாடி மிஷின் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இதுக்கெல்லாம் வந்து ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. முப்பத்தி நாலுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஒன்றரை மீட்டர் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றேகால் மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் வரும். நான் எவ்வளோ கிளாத் வாங்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் ஒரு டிப்ஸோடு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அடுத்த கிளாஸில் வந்து எவ்வளோ கிளாத் வாங்கணும், கிளாத் வாங்குறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணும். ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம அஞ்சு வகை கழுத்து பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர் இதுதான். மேலே இது வந்து மடித்து போட்டதுக்கப்புறம் இப்படி தான் மார்க் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இங்கே இருக்கும். இது வந்து ஃபோல்டிங், இங்கே வந்து ஓப்பன் இருக்கும், ஆப்போசிட்டில் ஓப்பன் இருக்கும். இது ஃபோல்டிங். ரெண்டு கிளாத் இருக்கும். பேக் பார்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இடுப்பு அகலம். மேலேருந்து வரலாம். மேலேருந்து வரையில இது பின்கழுத்து, இது இது வந்து ப்ளவுஸுடைய உயரம். இங்கிருந்து இங்கே வரைக்கும் இருக்கிறது ப்ளவுஸுடைய உயரம். பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஸ்டார்டிங்லேருந்து கீழே இங்கே மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம விட்டுருப்போம் இல்லையா, ஒன்றரை இன்ச், அது வரைக்கும் மேலே இங்கேருந்து நம்ம இங்கேருந்து தான் மார்க் பண்ணணும். மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த் இப்படி தான் இருக்கும். அது வந்து மா இங்கேருந்து இவ்வளோ ஹைட் வரும். நெக்ஸ்ட் வந்து என்ன மார்க் பண்ணுவோம்னா ஷோல்டர் மார்க் பண்ணுவோம். ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணுவோம். க இதை ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணிவிட்டு கழுத்து அகலம் பிரித்து வைப்போம், ரெண்டாக பிரித்து வைப்போம். இப்படி தான். இதுதான் வந்து ஷோல்டர். இது வந்து கழுத்துக்கு கொடுக்கக்கூடிய வித் அகலம். இது நெக்கோடைய டெப்த். அதாவது டெப்த்துனா அகலமாக கொடுக்கறது. அதோடைய டெப்த் கீழே இறக்கம் கொடுப்போம் இல்லையா, கீழே இறக்கம், கழுத்து இறக்கம் கீழே. இதுதான் வந்து கழுத்து உயரம். இது வரைக்கும் இருக்கிறது பின் கழுத்து உயரம், இங்கிருந்து இங்கே வரைக்கும். இது வந்து ஷோல்டர் அகலம், முழு ஷோல்டர் அகலம். இது வந்து கழுத்து அகலம் பிரித்து வைப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலேருந்து இங்கே வரைக்கும் இருக்கிறது ஆம்கோல் ஹைட். இது என்னன்னா ஆமுடைய ஹைட், ஆமுடைய உயரம், ஆம்கோல் உயரம், கையுடைய ஆம்கோல் உயரம். நெக்ஸ்ட் கீழே வந்து இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணுவோம். இது வந்து பின்பக்க அகலம். பின்பக்க அகலம்னா பாடி மெஷர்மெண்ட்டை நம்ம வகுத்து போடுவோம். அதான் உடம்பு அகலம். அதாவது நம்ம ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடு வேணும். ஸோ பாடி வந்து ஃபுல் ஃபுல் ப்ளவுஸை வந்து நம்ம அளப்போம் இல்லையா, அதையே நாலால் வகுத்து போடுறது. ஓகேங்களா? அது வந்து உடம்பு அகலம். இங்கே தான் வந்து நம்ம தையல் போடுவோம். நெக்ஸ்ட்டு சீம் அலவன்ஸ் கொடுப்போம். ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் கொடுக்கலாம். இதுதான் வந்து ப்ளவுஸுடைய ஸ்ட்ரக்சர். இதுதான் வந்து நம்ம பா பார்க்குறோம் ப்ளவுஸுடைய கிளாஸ் டூவில் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வகை கழுத்து மாடல். ப்ளவுஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சு வகை கழுத்து model. Types of back neck. Back neck உடைய ஹைட் வந்து அஞ்சு வகை இருக்குது. அண்ட் பாடி மெஷர்மெண்ட்ஸ் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பின் கழுத்து வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காலர் நெக். காலர் நெக் அப்படின்னா க்ளோஸ்டு நெக். அதாவது பின்னாடி நம்ம கழுத்தை கவர் பண்ண மாதிரி இருக்கும். கொஞ்சம் மட்டும்தான் நம்ம டிஸ்டன்ஸ் வந்து கொடுப்போம். ஹைட் வந்து கம்மியாக தான் கொடுப்போம். அது எவ்வளோ கொடுக்கணும்னா மேக்ஸிமம் வந்து ஒன் இன்ச் வரைக்கும் கொடுக்கலாம். மினிமம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரை இன்ச். குறைந்தபட்சம் அரை இன்ச் கொடுக்கணும். அதிகபட்சம் ஒரு இன்ச் வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கணும் காலர் நெக்குக்கு. இது கூட நம்ம காலர் தனியாக அட்டாச் பண்ணுவோம். நம்ம கழுத்தே தெரியாது, கவர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காலர் நெக் தான் போடுவாங்க. இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. காலர் நெக் கழுத்தே வந்து தெரியாது, இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டு ப்ளவுஸ் வியர் பண்ணியிருப்பாங்க. அது எவ்வளோ இருக்குன்னா அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் தான் நம்ம கொடுக்கணும். அதோடைய கழுத்து உயரம், கழுத்துங்கிறது உயரங்கிறது மேலே ப்ளவுஸ் நம்மளுக்கு ஹைட் மார்க் பண்ணுற இடத்துலேருந்து கீழே மார்க் பண்ணுறது, இதுதான் வந்து கழுத்து உயரம். இது வந்து அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சு தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே இவ்வளோ தான் கொடுத்துட்டு நம்ம வந்து நெக்கு கொடுப்போம். இப்போ இந்த காலர் நெக்குக்கு தனியாக ஃபார்முலாஸ் இருக்குது. காலர் நெக் ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஃபார்முலாஸ் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம மற்ற அளவுகளெல்லாம் கண்டுபிடிப்போம். குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கணும்? அரை இன்ச். அதிகபட்சம் எவ்வளோ இருக்கணும்? ஒரு இன்ச். இது காலர் நெக். இது அவ்வளோதான். கழுத்து உயரம் அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் வைக்கலாம். மினிமமாக அரை இன்ச் தான் வைக்கணும். அதிகமாக ஒரு இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபார்முலா என்னென்னா ப்ளஸ் ஆர் மைனஸ், அதாவது ஆஃப் இன்ச்லேருந்து ஒன் இன்ச் வரைக்கும். இதுக்கு வந்து எவ்வளோனா ஆஃப் இன்ச்லேருந்து ஒன் இன்ச் வரைக்கும் தான் வைக்கணும். இதோடைய ஃபார்முலா.
போட் நெக், அடுத்த கழுத்து என்னென்னா போட் நெக். போட் நெக்குங்கிறது என்னென்னா படகு கழுத்து. போட் நெக்குங்கிறது என்னென்னா படகு மாதிரி இருக்கும். அதோடைய வடிவம் வந்து எப்படி இருக்கும், அதோட ஷேப் எப்படி இருக்கும், பின்னாடி பேட்டர்ன் படகு மாதிரி இருக்கும். இப்படி வந்து கப்பல் போட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதோடைய கழுத்து உயரம், கழுத்து உயரம்னா இதுதான். போட் நெக்குங்கிறத நான் பின்னு எழுதியிருக்கேன். ஸோ அதோடைய கழுத்து உயரம் எவ்வளோ வைக்கணும், ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் தான் வைக்கணும். இதோடைய கழுத்து உயரம்ங்கிறது ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் தான் வைக்கணும். ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் தான் நம்ம வைக்கணும். கழுத்து உயரம் எவ்வளோ வைக்கணும், ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச். இப்போ இதுதான் இங்கிருந்து இங்கே வரைக்கும் கொடுக்கறதான் கழுத்துடைய உயரம். ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஷேப் எப்படி வரையணும், இங்கே நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து அப்படியே இப்படி வந்து இங்கே முடியணும். இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்படியே படகு மாதிரி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா படகு ஷேப்பில் இருக்கும். இது வந்து போட் நெக், படகு கழுத்து. இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், போட் நெக் வைக்கணும்னா அதோடைய உயரம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அதுக்கு ஃபார்முலாஸ் இருக்குது. உடம்பு அளவை பத்தால வகுத்துக்கணும். ஓகேங்களா? பத்தால வகுத்துட்டு நம்ம அரை இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ என்னோட உடம்பு அளவு இருபத்தி எட்டு அப்படின்னா நான் பத்து பத்தால வகுத்துக்கிறேன். அப்போ இருபத்தி எட்டு பத்தால வகுத்தா என்ன வரும், ரெண்டு புள்ளி எட்டு. நம்ம உடம்பு அளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னு நேற்றே போன கிளாஸில் பார்த்தோம். அப்போ இருபத்தி எட்டை பத்தால வகுத்துட்டோம்னா ரெண்டு புள்ளி எட்டு. அப்போ நான் எவ்வளோ எடுக்கலாம், ரெண்டு புள்ளி எட்டுலேருந்து அரை இன்ச் கூட்டி எடுக்கலாம், இல்லைன்னா அரை இன்ச் கம்மி பண்ணி எடுக்கலாம். ரெண்டரை இன்ச்லேருந்து நம்ம மூ எவ்வளோ எடுக்கலாம், மூணே கால் வரைக்கும் நான் எடுத்துக்கலாம். அதாவது அரை இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதுதான் வந்து உடம்பு அளவு வச்சு நம்ம கழுத்து உயரம் போட் நெக்குக்கு கண்டுபிடிக்கிறது. படகு கழுத்து இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இதுதான் அதோடைய ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. இது வந்து ரெண்டு நெக் முடிச்சாச்சு. Collar neck, boat neck, collar neck, boat neck. Collar neck அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் வைக்கலாம். போட் நெக்குங்கிறது ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் வைக்கலாம். ஹைட், பின் கழுத்து உயரம். நெக்ஸ்ட் அடுத்த கழுத்து என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த கழுத்து என்னன்னா மிடில் கழுத்து. மிடில் கழுத்து. அடுத்த கழுத்து என்னன்னா மிடில் கழுத்து. நான் வந்து என்னன்னா மீடியம் கழுத்து. மிடில் கழுத்து என்னன்னு சொல்லுவோம்னா மீடியம் கழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். மீடியம் கழுத்துங்கிறது வந்து மீடியமான ஹைட் இருக்கும். இப்போ பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வந்து கண்டிப்பாக வந்து மிடில் நெக் தான் நம்ம வைப்போம். குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கழுத்து ரொம்ப இறக்கமாக வைக்க மாட்டோம். கழுத்து வந்து கொஞ்சம் மேலே தான் வைப்போம். கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி வைப்போம். ஸோ அதுதான் வந்து மீடியம் நெக் அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய கழுத்து உயரம் எவ்வளோ வைக்கணும், மூன்றையிலேருந்து ஆறரை வரைக்கும் வைக்கலாம். குழந்தைகளுக்குனா வந்து மினிமம் வந்து நாலு இன்ச் வைக்கலாம். மூன்றையிலேருந்து நாலு இன்ச் வைக்கலாம், அஞ்சு இன்ச் வரைக்கும் வைக்கலாம். இப்போ பெரியவங்களுக்கு வந்து மூன்றையிலேருந்து ஆறரை வரைக்கும் வைக்கலாம். இதோடைய கழுத்து உயரம் வந்து எவ்வளோ வைக்கணும், மூன்றையிலேருந்து ஆறரை வரைக்கும் வைக்கலாம். கழுத்து உயரம்ங்கிறது பின் கழுத்து உயரம், பேக் நெக் ஹைட். நம்ம அதுதான் வந்து வைக்கணும். குறைந்தபட்சம் மூன்றையிலேருந்து அதிகபட்சம் ஆறரை வரைக்கும் வைக்கலாம். மிடில் கழுத்துடைய ஷேப் வந்து இப்படி தான் இருக்கும். இதோடைய கழுத்து உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னா உடம்பளவை எட்டால வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டிக்கணும். நார்மல் நெக்குக்கு நம்ம ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே தான் இது. அது என்ன ஃபார்முலா சொல்ல நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பின் கழுத்து உயரம் ஃபார்முலா என்னன்னா உடம்பளவை எட்டால வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டிக்கணும். பின் கழுத்து உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு மிடில் கழுத்துக்கு மீடியம் நெக்குக்கு வந்து உடம்பளவு பாடி மெஷர்மெண்ட்டை எட்டால வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டிக்கணும். அதுதான் வந்து மிடில் நெக்கோடைய ஹைட்.
நெக்ஸ்ட் வந்து என்னென்னா நார்மல் நெக். நார்மல் நெக்குங்கிறது நம்ம நார்மலாக வைக்கக்கூடிய கழுத்து. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து நார்மல் கழுத்து வைப்பாங்க. இது சுடிதார்லேருந்து எல்லாமே ப்ளவுஸ்க்கு, ஃப்ராக்குக்கு எல்லாத்துக்குமே, பட்டுப்பாவாடை எதுவாக இருந்தாலும் குழந்தைகளுக்குங்கிறப்போ கம்மியாக வைக்கணும். அதான் நான் சொன்ன மாதிரி மீடியம் ஹைட் வைக்கணும். இப்போ பெரியவங்களுக்கு ஃப்ராக் தைக்கிறீங்க, அந்த மாதிரி அம்பர்லா ஃப்ராக், எந்த ஃப்ராக் வைக்கிறீங்க, நார்மல் வைக்கிறீங்க அப்படின்னா நார்மல் கழுத்து ஏழரைலேருந்து ஒன்பது வரைக்கும் வைக்கலாம். பெரியவங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து ஏழரை நார்மலாக எவ்வளோ வைக்கலாம்னா ஏழரைலேருந்து ஒன்பது வரைக்கும் வைக்கலாம். இதான் வந்து நார்மல் கழுத்து உயரம். பின் கழுத்து உயரம் வந்து ஏழரைலேருந்து ஒன்பது வரைக்கும் வைக்கலாம். ஒரு இன்ச் வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதோட ஃபார்முலா வந்து உடம்பளவை நாலால வகுத்துக்கணும். இதுதான் ஃபார்முலா, ஸ்டாண்டர்டான ஃபார்முலா. பின் கழுத்து உயரம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உடம்பளவை நாலால வகுத்துக்கணும். இதுதான் நார்மல் கழுத்துடைய ஃபார்முலா. இதோட ஷேப் வந்து இப்படி தான் இருக்கும். ஏழரைலேருந்து ஒன்பதரை வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ என்னோட பாடி மெஷர்மெண்ட் வந்து இருபத்தி எட்டு. இப்போ உங்களோட தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தி ஆறு அப்படி எடுக்கிறோம்னா முப்பத்தி ஆறு நாலால வகுத்துக்கணும், நாலால டிவைட் பண்ணணும். அப்போ முப்பத்தி ஆறு நாலால வகுத்தா எவ்வளோ வரும்? நைன் இன்ச்சஸ் வரும். நைன் இன்ச்சஸ் தான் வந்து பின் கழுத்து உயரம். நார்மல் கழுத்துடைய பின் கழுத்து உயரம், நார்மல் நெக்குடைய பின் கழுத்து உயரம் வந்து நைன் இன்ச்சஸ். முப்பத்தி ஆறு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நைன் இன்ச்சஸ். ஸோ அது கூட ஒரு இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். பத்து இன்ச்சாக வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு எட்டு இன்ச்சாக கூட வச்சுக்கலாம். அது நம்ம வைக்கக்கூடிய அளவுகள் பொறுத்து மாறுபடும். நெக்ஸ்ட் அஞ்சாவது டைப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சாவது டைப் அப்படிங்கிறது லோ நெக் கழுத்து. லோ நெக் கழுத்து அப்படிங்கிறது ரொம்ப இறக்கமாக போடுறது. அதாவது கழுத்துடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக போடுவோம். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப லோவாக இருக்கும். நம்ம ப்ளவுஸோடைய ஹைட் முடியிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தள்ளி தான் இருக்கும். ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் மேலே தள்ளி தான் வரும் அதோட இறக்கம். நல்லாவே வந்து கழுத்து வந்து ரொம்ப இதாக தெரியும், கீழே இற இறங்கி தெரியும். இதுதான் வந்து லோ லோ நெக். இதோடைய கழுத்து உயரம் வந்து குறைந்தபட்சமாக ஒன்பதரைலேருந்து அதிகபட்சமாக நம்ம லெவன் இன்ச்சஸ் வரைக்கும் தான் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, நீட்டாக இருக்காது, பார்க்குறக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ வந்து ஒன்பதரை இன்ச்லேருந்து பதினோரு இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதோடைய லோ நெக். இதோட கழுத்து உயரம் வந்து என்னன்னா உடம்பு அளவை நாலு அளவு வகுத்துக்கணும். இதோட ஃபார்முலா என்னன்னா, லோ நெக்குக்கு ஃபார்முலா என்னன்னா, நீங்கள் லோ நெக் வைக்கணும். அப்போ கழுத்து உயரம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட்டை நாலு அளவு வகுத்துட்டு ரெண்டு இன்ச் கூட்டிக்கோங்க. கூட்டுனீங்கன்னா எவ்வளோ வரும்? இப்போ நான் முப்பத்தி ஆறுங்கிறத உடம்பு அளவை எடுத்துக்கிறேன். அப்போ முப்பத்தி ஆறை நாலால் வகுத்துட்டு ரெண்டு இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போனா எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறை நாலால் வகுத்துனா ஒம்பது ப்ளஸ் ரெண்டு இன்ச் கூட்டிக்கிறேன். அப்போனா லெவன் இன்ச். அப்போ முப்பத்தி ஆறுங்கிற பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ தான் வைக்கணும்? லெவன் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. முப்பத்தி ஆறுக்கு இது கூட வேணால் ஒரு ஒரு இன்ச் கூட்டிக்கலாம், ஒரு இன்ச் குறைச்சிக்கலாம். பட் அதுக்கு மேலே வச்சோம்னா நல்லா இருக்காது, நீட்டாக இருக்காது. இதுதான் வந்து லோ நெக். இப்போ உங்களோட இப்போ என்னோட இன்னொரு அளவு வச்சு சொல்கிறேன். இப்போ இருபத்தி எட்டுக்கு லோ நெக் எவ்வளோ வைக்கலாம்னா இருபத்தி எட்டை நாலால் வகுத்துக்கிறேன். அப்போ seven inch plus two inch கூட்டிக்கிறேன். அப்போ நைன் இன்ச். அப்போ எனக்கு வந்து நான் பத்து இன்ச்சாகவும் வைக்கலாம், எயிட் இன்ச்சஸாகவும் வைக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு உண்டான லோ நெக் கழுத்து. ஓகேங்களா? ரொம்ப இறக்கமாக வைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எல்லா கழுத்து உயரமுடைய ஃபார்முலாவும் நான் வந்து கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலர் கழுத்து அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் தான் வைக்கணும். போட் கழுத்து வந்து பத்தால் வகுத்துக்கணும், ப்ளஸ் ஆர் மைனஸ் அரை இன்ச். பத்தால் வகுத்துட்டு ஆஃப் இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். மீடியம் நெக்குக்கு வந்து உடம்பளவை ரெண்டு எட்டால் வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டிக்கணும். நார்மல் கழுத்துங்கிறது உடம்பளவை நாலால் வகுத்துக்கணும். நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட் நாலால் டிவைட் பண்ணி அரை இன்ச் கூட்டிக்கலாம், இல்லைன்னா குறைச்சிக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன். அதுக்கப்புறம் லோ நெக்குங்கிறது வந்து உடம்பளவை நாலால் டிவைட் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச் கூட்டிக்கணும். இதுலேயும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன். இதில் வந்து ஆஃப் இன்ச் டு ஒரு இன்ச் தான் கூட்டிக்கணும் நம்ம. இப்போ இதுதான் பின் கழுத்து உயரமுடைய ஃபார்முலாஸ். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நார்மல் கழுத்துடைய ஃபார்முலா. நார்மல் கழுத்துடைய ப்ளவுஸுடைய எக்ஸ்ப்ளனேஷன். நார்மல் நெக், நார்மல் நெக்குங்கிறது என்ன? நார்மலான கழுத்து வைக்கிறோம். உயரம் எவ்வளோ வைக்கணும்? நம்ம நாலால் வகுத்து வைக்கணும். உடம்பளவை நாலால் வகுத்து வைக்கணும். இது கூட ஒரு அரை இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், ஒரு இன்ச் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ உடம்பளவை நாலால் மட்டும் வகுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இதுதான் ப்ளவுஸுடைய ஹைட். நெக்ஸ்ட்டு மேலே ஷோல்டர் மார்க் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் பின்பக்க துணியுடைய அகலம், இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து பின்பக்க துணியுடைய அகலம். கீழே மார்க் பண்ணுறது இடுப்புடைய அகலம். அப்புறம் டாட்டுக்கு மார்க் பண்ணுவோம். இதுதான் வந்து ஃபார்முலா, மெஷர்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஷோல்டர் அகலத்துக்கு உடம்பு அளவை எட்டால் வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டிக்கணும். ஆம்கோல் உயரத்துக்கு ஷோல்டர் அகலத்தை கூட அரை இன்ச் ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாமே ஃபார்முலாஸ். இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து என்னோட எக்ஸாம்பிள், என்னோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்னுடைய இது உடம்பளவு நேற்று எடுத்தோம். ஓகேங்களா? இது நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி காமிக்கிறேன்.